வணக்கம், நமஸ்காரம். இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த தீர்த்தத்தின் பெயர் கூர்ம தீர்த்தம். கூர்ம தீர்த்தத்தில் நீராடி பிரதோஷ நாட்களில் கச்சபேஸ்வரரை வணங்கினால் எல்லா தோஷங்களும் நீங்கும், செல்வம், கல்வி, இன்பம் கிடைக்கும் என்று தல புராணம் கூறுகிறது. தேவர்கள் அசுரர்கள் பால்கடலை கடைந்த பொழுது மந்தார மலையை மகாவிஷ்ணு ஆமை வடிவில், கச்சபம் வடிவில் அந்த மலையை தாங்குகிறார். அவ்வாறு தாங்குவதற்கு வலிமை வேண்டியிருக்கிறது மகாவிஷ்ணுவுக்கு. அந்த வலிமை பெறுவதற்கு அதே ரூபத்தில், ஆமை ரூபத்தில், கச்சபம் வடிவில் வந்து இறைவனை வழிபட்டார் இந்த திருக்கோவிலில். அதனால தான் இத்திருக்கோயில் திருக்கச்சூர் அப்படின்னு பேர் வருது. இந்த இறைவனை வழிபட்டு வலம் பலம் பெறுகிறார் அந்த மலையை தாங்குவதற்கு. அவ்வாறு எவ்வாறு புராண காலத்தில் இருந்ததோ அதே போல் இப்போதும் நம்ம பார்க்க முடிந்தது. இந்த வீதிகளில்தான் சிவபெருமான் சுந்தரர் பசியுடன் இருக்கும்போது அந்தணர் வடிவெடுத்து பிச்சை எடுத்து இந்த தெருக்களில் அந்தணர் வடிவில் பிச்சை எடுத்து சுந்தரருக்கு பசியாற்றினார். இப்போது நாம் பார்ப்பது தான் அந்த மகாவிஷ்ணுவின் மச்ச அவதாரம் கச்சபேஸ்வரர் அப்படின்றது பார்க்குறோம். அதே மாதிரி அந்த காலத்தில் விளக்கு தூண்கள் பார்க்க முடிந்தது. அப்படியே பழமை மாறாது அப்படியே இருக்குது. எங்கேயுமே அந்த பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் காண முடியவில்லை. எல்லாமே எவ்வாறு சுந்தரர் அந்த காலத்தில் வந்திருந்து இறைவனை தரிசித்தாரோ அதே மாதிரி அந்த வீதிகளை பார்க்க முடிந்தது. இன்னும் சிறப்பாக பக்த கோடிகள் இத்திருக்கோவிலுக்கு ராஜகோபுரம் கட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள் போன்று தோன்றியது. நம்ம பார்க்கிறது அந்த காட்சிகள் தான். சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கழுக்குன்றத்திற்கு சென்றுவிட்டு திருக்கச்சூர் இப்பதிகத்துக்கு வந்திருக்கிறார். இத்தலத்துக்கு வந்து இறைவனை பாடல் பாடுகிறார். பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. அதுவும் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பெற்ற ஸ்தலம். இப்போது நாம் காட்பது உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம், லெஃப்ட் சைடில் நமக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. உள்ளே நுழையிறப்போ பச்சை பசேல் அப்படின்ற அந்த லான்ஸ் எல்லாம் சிறப்பாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது சிறப்பாக இருந்தது. கோவிலில் நிறைய கல்வெட்டுகளை பார்க்க முடிந்தது. பல மன்னர்கள் பல மன்னர்கள் ஆயிரம் வருஷங்களாக இத்திருக்கோயிலுக்கு பல விசேஷங்களை எழுதியிருக்கிறாங்க. அதில் சில விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு கோயிலையும் நான் எனது பதிவில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நோட்டீஸ் போர்டில் வச்சு, ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சு, அது டிஜிட்டலாகவும் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்ற விசேஷங்களை நமக்கு பக்த கோடிகளுக்கும் மக்களுக்கு சொன்னாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அந்த காலத்து மக்கள், மன்னர்கள் எவ்வாறெல்லாம் நமக்கு டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, என்னெல்லாம் சிறப்பித்திருக்கிறாங்க, கோவில்கள் கட்டி கோவில்களுக்கு என்னெல்லாம் தானம் பண்ணியிருக்கிறாங்க, என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, விளக்கேற்றுவதற்கு நிலமெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அந்த காலத்தில். இப்போ பார்க்கிறது அம்மன் சன்னதி. வெளியில் வந்த உடனே லெஃப்ட் சைடில் இருக்கிற ஸ்ரீ சக்கரம், அதில் என்ன விசேஷம் அப்படின்றது எனக்கு பக்தர் கோடிகள் தெரிந்தால் பகிர்ந்து கொள்ளவும். ஏயர்கோல் கலிக்காம நாயனார் இத்திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறார் அப்படின்றதும் ஒரு விசேஷமாக இருந்தது. அதுவும் அது கல்வெட்டில் போட்டிருந்தாங்க. இப்போது பார்ப்பது தான் அந்தணர் வேடத்தில் சுந்தரருக்கு பசியாற்றுகிறார் இந்த இறைவன். நான் சென்ற பொழுது விழுப்புரத்தில் இருந்து அடியார்கள், சிவன் அடியார்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தாங்க பண்ணணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் நமது கோவில்களுக்கு நாம் சென்று, மன்னர் கட்டிய கோவில்களுக்கு நாம் சென்று நாம் இறைவனை வழிபட வேண்டும், உழவாரம் பணி செய்ய வேண்டும், காத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். இத்திருக்கோயில்களை எல்லாம் கட்டுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த காலத்து மன்னர்கள். அது மட்டும் இல்லாமல் இத்திருக்கோயில்களில் விளக்கேற்ற வேண்டும், விளக்கெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி பல பணம் படைத்தவர்கள் இத்திருக்கோவிலுக்கு நிறைய எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நாம் எல்லாம் பண்ண இந்த விளக்கேற்றுவதற்கான அமைப்பு தான் இது அப்படின்னு எனக்கு தோணிச்சுது. ஒவ்வொரு தூண்களிலும் இருந்தது விளக்கேற்றுவதற்கு. அந்த காலத்தில் கருங்கல்லிலேயே விளக்கு அமைப்பு, அதில் எண்ணெய் ஊற்றி திரி. இப்போது பார்ப்பது தான் தியாகராஜர் சன்னதி. இந்த திருக்கோயிலில் விசேஷம், எந்த திருக்கோயிலில் தியாகராஜர் இருக்கிறாரோ அங்கே நவக்கிரகங்கள் இருக்காது. ஏன்னா நவக்கிரகங்கள் வழிபட்ட பலன், அந்த தோஷம் எல்லாமே தியாகராஜரை வழிபட்டால் வலம் வந்தால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அதனால் இங்கே தியாகராஜர் இருக்கிறதுனால நவக்கிரகங்கள் இங்கு இல்லை. ஸோ இப்போ நாம் பிள்ளையார் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பிரகாரத்தில் பிரகாரம் எல்லாம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. என்ன விசேஷம் அப்படின்றத வெரி வெகு சீக்கிரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இதெல்லாம் தூய்மை பணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் கல்வெட்டுகள் தான் மிகுதியாக உள்ளன. இந்த கல்வெட்டுகளையும் நம்ம பார்க்க முடிந்தது. உள் பிரகாரத்திலையும் இருக்குது, வெளி பிரகாரத்திலையும் நாம் பார்க்க முடிஞ்சது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இக்கல்வெட்டுகளில் இறையவர் திரு ஆலக்கோயில் உடையார் என்னும் பெயரால் குறிப்பிடப்பட்டுள்ளார். இவ்வூர் ஜெயம் கொண்ட சோழமண்டலத்து களத்தூர் கோட்டத்து செங்குன்ற நாட்டு திருக்கச்சூர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது நாம் பார்ப்பது சுந்தரமூர்த்திக்கான சன்னதி. பக்கத்திலேயே அவருக்கு விருந்திட்ட ஈஸ்வரர், அதாவது உணவு படைத்தவர், சுந்தரருக்கு உணவு படைக்கிறார். அடியவர்க்கு அடியவராக இருக்கிறார் சிவபெருமான். அன்பே சிவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, விருந்திட்டீஸ்வரர் இறைவனே அடியாருக்கு வந்து பசியாற்றுகிறார். எவ்வளவு பெரிய கருணை உள்ளம் கொண்ட சிவன். நம்ம இறைவனை நோக்கி சென்றோமானால் இறைவனே நமக்கு பசியை ஆற்றுகிறார். அந்த பெருமை சுந்தரருக்கு கிடைத்திருக்கிறது. பாருங்கள், எதிர்த்த போல இருக்கிறது தான் ஸ்தல விருட்சம், கல்லால மரம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இப்போ நாம் பார்க்கிற சுந்தரருக்கு எதிர்த்த போல இருக்கிற சன்னதி. இந்த ஸ்தல விருட்சம் மிக சிறப்பாக இருந்தது. அதில் என்ன விசேஷம் அப்படின்றது தெரிந்த பக்தர்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. நான் சொன்னேன் இல்லையா, தூய்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உள்ளூர் பசங்க தான், அடியவர்கள் தான் இந்த தூய்மை பணியை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவர் சொன்னார், அந்த மரம் ரொம்ப அதிகமாக வளர்ந்து இது பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான முயற்சியில் தான் நான் சென்ற ஞாயிற்றுக்கிழமை நேற்று அடியார்கள் பசங்க தான் ஏறி நின்று உழவார பணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பார் காட்சியை பாருங்கள். இதுதான் பண்ண வேண்டியது. இது இவங்களாகவே பண்ணுறாங்க. ஒரு நாலஞ்சு பசங்க ஒரு அண்ணாவோட கைடன்ஸில் மரம் ஏறி இதெல்லாம் தூய்மை பணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு அடியாரும் தூய்மை பணி பண்ணிக்கிட்டு இருக்க பார்க்க முடிந்தது. ஸோ உள்ளூர் மக்கள் இந்த கோயிலை தொடர்ந்து மன்னராட்சி காலத்தில் மக்கள் எவ்வாறு கோயிலுக்கு பணி பண்ணினாங்களோ அதே மாதிரி இங்கே பணி பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிந்தது. இவ்வாறு தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு கோயிலையும் சிவனடியார்கள் வந்து விட்டாலனால் எந்த ஆட்சி வந்தாலும் கவலை இல்லை. சிவனடியார்கள் சிவதொண்டு செய்வதற்கு, உழவார பணி செய்வதற்கு தயாராக இருக்காங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே கல்வெட்டு. இந்த கல்வெட்டெல்லாம் பார்க்க முடிந்தது. அதே மாதிரி மழைநீர் சேமிப்பு அந்த காலத்தில் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் எல்லாம் மன்னர் காலத்திலேயே எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. மேலே இருந்து அப்படியே தண்ணியெல்லாம் சேகரித்து கல்வெட்டுகளில் எல்லாத்தையும் பொறித்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப விசேஷமாக இருக்குது எனக்கு. மூன்றாம் குலோத்துங்க சோழனின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நந்திவர்மன் கட்டளைப்படி திரு ஆலக்கோயில் உடைய இறைவர்க்கு அறுபத்தி ஏழு வேலி நிலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த காலத்தில் எப்படியெல்லாம் நிலங்கள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத கல்வெட்டில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கோவிலுக்கு திருவிளக்குகளுக்கு எண்ணெய் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானத்தை ஒரு கல்வெட்டு தெரிவிக்கின்றது. இவ்வாறு கோவிலுக்கு நிலங்கள் கொடுப்பதும் இந்த கோவிலை பராமரித்து எண்ணெய் கொடுக்கிறது, எண்ணெய் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகளுக்கும் அந்த காலத்தில் மக்கள் பக்த கோடிகள் எவ்வளவு முயற்சி பண்ணி அதெல்லாம் ஒரு டாக்குமெண்ட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்று நாம் செய்ய வேண்டிய பணி இவ்வாறெல்லாம் நமது மன்னர்களும் மக்களும் பண்ணிய பணியை எடுத்து சென்று இவ்வாறு எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் சின்ன பசங்களே உழவார பணி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்க ஊர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி விசேஷங்களை நம்ம அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் நம்ம ஊர் கோயிலை நாம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டும், காத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்ற சிந்தனை நமக்கு வரும். இப்போ பார்க்கிறது திரு சுந்தரமூர்த்தி நாயனாரின் தேவார பாடல் பதிகம் கல்வெட்டில் பொறி கொடுத்துருக்குறாங்க. இந்த பேனரை எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, நால்வர் இறைபணி மன்றத்தினர் திருக்கச்சூர். நமக்கு வந்து யார் யாருக்கோ எல்லாம் அந்த நட்பணி மன்றம் எல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக இறைவனுக்கு தொண்டு செய்த நால்வர் இறைபணி மன்றம் அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கணும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பெற்றெடுத்த தமிழகம். வேறு எந்த லோகத்தில் எந்த ஊர்லேயும் எந்த நாட்டிலையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் கிடையாது. பாரத தேசத்திலேயே வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம தெய்வ தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லப்படுகிற நமது தமிழ்நாட்டில்தான் பாரதியார் சொன்னார் தமிழ்நாடு அப்படின்னு. இந்த பாரதியார் சொன்ன தமிழ்நாட்டில், தெய்வ தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பிறந்திருக்கிறாங்க. அதன் வழியில் வந்தவங்க தான் இந்த பசங்க எல்லாமே. அதனால தான் யாரும் சொல்லாமல் எந்த ஒரு ஒரு பந்தா இல்லாமல் நமது கோயில் நாம் எல்லாம் தூய்மையாக வச்சுருக்கணும் அப்படின்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அமைதியான முறையில் உழவார பணி பண்ணிகிட்டு இருக்கிற இந்த பசங்க நமக்கெல்லாம் வழி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குறவங்க தயவு செய்து உங்கள் ஊரில் இருக்கிற கோவில்களை நீங்களும் தூய்மை பணி பண்ண வேண்டும் அப்படின்றது தான் விருப்பம். இப்போ நம்ம பார்க்கிறது மருந்தீஸ்வரர். இந்த திருக்கோயிலுடைய சேர்ந்தே பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு மலை அப்படின்னு மலை கோயில் அப்படின்னு தான் இதை சொல்கிறாங்க. ஆனால் மலை என்னும் அவ்வளோ படிகள் எல்லாம் கிடையாது ஏறுறதுக்கு. ஸோ இந்த திருக்கோயிலில் முன்னொரு காலத்தில் இந்திரனுக்கு நோய்வாய்ப்பட்ட போது இந்த மலையில் இருந்து தான் மூலிகை எடுத்துகிட்டு சென்றதாகவும், அந்த மூலிகை எடுத்து செல்வதற்கு அம்மையின் பெயர் இருள் நீக்கி அம்பாள் என்றும் அழைக்கிறாங்க. சிறப்பாக இந்த மண்ணே மருந்தாக இருக்கிறது. இறைவன் இந்த ஊரில் தனது காலை வைத்திருக்கிறார். இந்த மலை, இந்த கோவில் இருக்கும் இடமே அந்த மண்ணே மருந்து அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த இந்த திருக்கோயிலில் கிடைக்கிற விபூதி எல்லாமே ரொம்ப விசேஷமானது, எந்த நோயையும் குணப்படுத்தும் அப்படின்னு ஐதீகம். ஸோ இந்த திருக்கோயிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா இரண்டு சிவாலயங்கள் தரிசிக்கலாம். ஒன்று கச்சூர் ஆலக்கோயில், விருந்திட்ட ஈஸ்வரர், கச்சபேஸ்வரர் அப்படின்னு இறைவன் பெயர், இறைவி பெயர் அஞ்சனாட்சி அம்மை. இப்போ நம்ம பார்க்கிற இரண்டாவது சிவன் கோவில் தான் மருந்தீஸ்வரர் கோயில், இருள் நீக்கி அம்பாள். இந்த திருக்கோயில் இரண்டு கோயிலை நாம் வழி வழிபட வேண்டும். இப்போ நம்ம விசேஷமாக ஒன்று இருக்குது. இந்த திருக்கோயிலை இப்போ நம்ம பார்க்கிறது சண்டேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் சண்டேஸ்வரருக்கு நான்கு முகங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த திருக்கோயிலில் இருக்கிற இந்த திருக்குளமும் வித்தியாசமாக இருந்தது. நான் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. வித்தியாசமாக இருந்தது. உள்ளே நிறை உள்ளே இறங்கி பார்க்க முடியவில்லை, கேட் இருக்கிறதுனால. அந்த காலத்து மன்னர்கள் எப்படியெல்லாம் வித்தியாசமாக திருக்குளங்கள் அமைத்திருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். திருக்குளம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம முன்னோர்கள் நமக்காக கட்டி கொடுத்த இந்த திருக்கோயில்களை நாம் என்றும் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வோம்.